தர்மபுரியில் ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை அறிவியல் மகளிர் கல்லூரி பனிரெண்டாவது பட்டமளிப்பு விழா மூன்றாயிரம் மாணவிகள் பட்டம் பெற்றனர். தர்மபுரியை அடுத்த நல்லம்பள்ளியில் உள்ள ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை அறிவியல் மகளிர் கல்லூரி பனிரெண்டாவது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்வி நிறுவனங்களின் தலைவர் டி என் சி மணிவண்ணன் தலைமை தாங்கி பட்டமளிப்பு விழாவை தொடங்கி வைத்து பேசினார். கல்லூரியின் துணைத் தலைவர் எம். தீபக் மணிவண்ணன் வரவேற்று பேசினார். தாளாளர் செல்வி மணிவண்ணன், செயலாளர் டாக்டர் ராம்குமார், இயக்குனர் டாக்டர் திவ்யா ராம்குமார், கல்லூரியின் நிர்வாக அலுவலர் கே. விக்ரமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். Dharmapuri ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை அறிவியல் மகளிர் கல்லூரி முதல்வர் கே. பாலசுந்தரம், கிருஷ்ணகிரி ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை அறிவியல் மகளிர் கல்லூரி முதல்வர் பி. வேலுசாமி, ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்வியியல் கல்லூரி முதல்வர் டி. ஷஹீன் பானு ஆகியோர் ஆண்டறிக்கை வாசித்தனர். கல்வி ஆலோசகர் ஹமிதா பானு தங்கப்பதக்கம் மற்றும் தரவரிசை பட்டியலில் சாதனை படைத்த மாணவிகள் பற்றிய விவரங்களை அறிவித்தார். விழாவில் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி டாக்டர் ஏ. கலியமூர்த்தி அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பட்டங்களை வழங்கி கல்வியின் முக்கியத்துவம் குறித்து மாணவிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கி பேசினார். இந்த விழாவில் பல்கலைக்கழக அளவில் தங்கப்பதக்கங்கள் பெற்று சாதனை படைத்த இருபத்தி எட்டு மாணவிகள், தரவரிசை பட்டியலில் பல்கலைக்கழக அளவில் சாதனை படைத்த இருநூற்றி நாற்பத்தி இரண்டு மாணவிகள் உட்பட கலை அறிவியல் மற்றும் கல்வியியல் கல்லூரிகளைச் சார்ந்த இரண்டாயிரத்தி ஐநூறு மாணவிகள் பட்டம் பெற்றனர். விழாவில் கல்லூரி நிர்வாகிகள், பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள், மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் கல்லூரி வேலைவாய்ப்பு அலுவலர் முனிவேல் நன்றி கூறினார்.
கிராஜுவேஷன் டேன்றது ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு நாள். மாணவ பருவத்தில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு வந்து இது. இன்னைக்கு உண்மையிலேயே நான் வெளியில் ஒரு பத்து நிமிஷம் நின்று இருக்கும்போது பார்த்தேன், திருவிழா போகிற மாதிரி தான் எல்லாம் வந்துட்டு இருந்தீங்க. ஏன்னா அதுலேயே உங்கள் சந்தோஷம் எந்த அளவுக்கு இருக்குதுன்றது வந்து கண்டிப்பாக நான் உணர்ந்து உணர்வுபூர்வமாக அறிந்து கொண்டேன். ஏன்னா எல்லாருக்குமே வந்து இன்னைக்கு கிராஜுவேட் ஆகிற வாய்ப்பெல்லாம் கிடைக்குதான்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைச்சலாக தான் இருக்குது. நீங்கள் ஆல் இந்தியா லெவலில் வந்து ஹையர் எஜுகேஷன் ஜாயின் பண்ணுறவங்க பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் செவன் பர்சன்ட் தான் இருக்குது. பட் அதே வந்து தமிழ்நாடு பார்க்கும்போது சற்று உயர்ந்து நாற்பத்தி ஏழு பர்சன்ட் வந்து ஹையர் எஜுகேஷன் போகிற மாணவ மாணவ மாணவிகள் இருக்காங்க. நம்ம பின்தங்கியமான பின் பின்தங்கிய மாவட்டமான Dharmapuri யில் வந்து எவ்வளோ சேர்றீங்கன்னு தெரியுமா? ஹையர் எஜுகேஷன் டுவெண்ட்டி ஒன்ல வந்து நைன்டி பர்சன்ட் இருந்தது. இன்னைக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. கண்டிப்பாக எண்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு வந்து குறையாதுன்னு நினைக்கிறேன். அப்போ பின்தங்கிய மாவட்டமா நம்ம?
ஏன்னா ஆல் இந்தியாவிலே டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் தான் ஹையர் எஜுகேஷன் போகிறாங்க ஆவரேஜ். எல்லா ஸ்டேட்டோட ஆவரேஜ் வந்து டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் தான் போகிறாங்க. அதனால் உண்மையிலேயே நம்ம Dharmapuri மாவட்டம் வந்து ரொம்ப மாறி இருக்குது. நான் அடிக்கடி சொல்லுவேன், எங்கள் ஊர் மாவட்டத்தில் வந்து யாருக்கும் வழிகாட்டுதல் வந்து இல்லாமல் போகிறதுக்கு தெரியாது. அந்த வழிகாட்டுதல் தெரிஞ்சு நாம் வந்து என்ன பண்ணணும் எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்துட்டா அந்த சக்ஸஸ் ரேட்டை வந்து அதிகமாக கொண்டு போகிறவங்க வந்து Dharmapuri மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் தான் இது வந்து பொறுப்பாகுது. ஏன்னா நான் ஆரம்பிக்கும் போது Dharmapuri மாவட்டம் தான் வந்து ஸ்டேட்லேயே பேக்வேர்டு டிஸ்ட்ரிக்டில் வந்து லாஸ்ட்டில் இருக்கும் சார். எங்களுக்கு தான் Dharmapuri டிஸ்ட்ரிக்ட் தான் இருக்கும் நான் வந்து கல்வித்துறையில் வரும்போது எண்பத்தி ஏழில். பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கல்வி நிறுவனம் ஆரம்பித்து அதுக்கப்புறம் பண்ணதில் இன்னைக்கு வந்து Dharmapuri மாவட்டம் வந்து எல்லாருமே தமிழ்நாட்டிலேயே திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு எஜுகேஷன் ஹப்புவாகவே மாறிடுச்சு. இன்னைக்கு வந்து உண்மையிலேயே அந்த அளவுக்கு வந்து சக்ஸஸ் ரேட் கொடுக்குறாங்கன்னா அது வந்து Dharmapuri யில் வந்து நான் சொன்ன மாதிரி தான் என்ன செய்யணும் எப்படி செய்யணும்லாம் வழிகாட்டுதல வந்து தெரியாமல் ரொம்ப முழிச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா இன்றைக்கும் நம்ம கல்வி நிறுவனம் வந்து செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் தான் ஜாயின் பண்ணுறாங்க. இங்கே இருக்கவங்களையும் மேக்ஸிமம் வீட்டில் வந்து ஃபர்ஸ்ட் டிகிரி வாங்குறவங்க நிறைய பேர் இருப்பீங்கன்னு கண்டிப்பாக நினைக்கிறேன். அதனால் அந்த வழிகாட்டுதல் கொடுத்த உடனே அந்த சக்ஸஸ் ரேட் வந்து இப்போ நீங்கள் வந்து ஹையர் எஜுகேஷன் சேர்றதுலேயே அந்த பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கிற போது எல்லாத்துலேயுமே அந்த சக்ஸஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக நம்ம மாவட்டம் வந்து மாறிவிட்டதுன்றதில் வந்து எனக்கு மாறுபட்ட கருத்தே கிடையாது. பட் என்னென்னா இந்த மகளிரில் வந்து நீங்கள் என்னதான் இந்த டிகிரி வாங்கினீங்கனாலும் அந்த டிகிரியை வந்து சரியான முறையில் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவலையும் வச்சுக்கிட்டு அதை மட்டுமே கான்ஃபிடன்ஸ் லெவல் பில்டப் பண்ணுறது மட்டுமே ஒன்றுமே முக்கியம் இல்லை. அதை வச்சு நீங்கள் உபயோகப்படணும். இதில் வந்து நான் பேரண்ட்ஸுக்கு தான் நிறையா சொல்லணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு கிராஜுவேட்ஸ் வந்து நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு அனுப்பிச்சிட்டீங்க, நீங்கள் அவங்க டிகிரி வாங்கிட்டாங்க, அதுக்கு மேலே அவங்களுக்கு வேலை செய்யறதுக்கெல்லாம் அனுப்புங்க. ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து நம்ம ஊரில் வந்து இன்னும் வந்து அந்த அவேர்னஸ் வந்து வெளியில் அனுப்பணும் செய்யணுன்றது வந்து அந்த அவேர்னஸ் வரமாட்டேங்குது. நாம் வந்து வருடத்துக்கு இங்கே வந்து கேம்பஸ் இன்டர்வியூலேயே பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது பேர் எண்பது பேர் எட்நூறு பேருக்கு வந்து நம்ம கண்டிப்பாக பேரண்ட்ஸ் வந்து படிக்கிறதோட நிறுத்தாமல் அதற்கு மேலே கண்டிப்பாக ஹையர் எஜுகேஷனில் பிஜிலையும் அவங்கள வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் அனுமதிக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஸ்டூடெண்ட்ஸுக்கு இருக்குது. பட் பேரண்ட்ஸ் வந்து இன்னும் அதை வந்து நம்ம வந்து நம்ம மாவட்டத்தில் இன்னும் அதிகமாக மாறலன்னு தான் நான் சொல்லுவேன் கண்டிப்பாக. அதனால் எவ்வளோ எவ்வளோ அவங்கள படிக்க வைக்கிறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க எக்யூப் ஆகுறாங்களோ கண்டிப்பாக அந்த அளவுக்கு அவங்களுக்கு வாழ்க்கையில் சப்போர்ட் கிடைக்கும். அதே போல் மாணவிகளுக்கெல்லாம் நான் சொல்கிறது என்னன்னு கேட்டால், இன்றைக்கி வந்து காம்படிட்டிவ் வேர்ல்டில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ரொம்ப காம்படிஷன் வந்து ரொம்ப ஹெக்டிக்காக தான் இருக்குது. அந்த காம்படிஷனில் வெறும் டிகிரியோடு வச்சுக்கிட்டு இல்லாமல் அதுக்கு மேலே அதை வந்து உபயோகப்படுத்தி உங்கள் வாழ்க்கைக்கு எது தேவைன்ற மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சிக்கெல்லாம் நம்ம கோச்சிங் கூட நாமளே கொடுக்குறோம். இப்போ ஐஏஎஸ் வந்து அதுக்கும் வந்து ஐஏஎஸ் அகாடமியில் தான் வந்து ட்ரைனிங் கொடுக்குறேன்றாங்க. அதெல்லாம் உபயோகப்படுத்தி ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ல எதா இருந்தாலும் ஜெயிக்கணும் தோக்கணுன்றதெல்லாம் ஒரு எண்ணமே இல்லாம அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்லயே நம்ம போய் பார்ட்டிசிபேட் பண்ணி இன்னைக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்துட்டு இருக்கு, நிறைய ஸ்கோப் இருக்கு. அதனால எல்லாத்துலயும் நம்ம வந்து போய் ஜாயின் பண்ணி நம்ம வந்து அதுல ஜெயிச்சு காமிக்கணும். இன்னைக்கு வந்து என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே எல்லா லெவல்லையும் வந்துட்டாங்க. உலகம் பூரா நீங்க வந்து விஜய் வித்யாலயால படிச்சவங்க எல்லாமே நிறைய இருக்காங்க. பட் எனக்கு வந்து இன்னும் ஒரே ஒரு ஆசை தான், என்னன்னு கேட்டா நம்ம கல்வி நிறுவனங்கள்லேருந்து ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் மட்டும் வரல, ஐஎஃப்எஸ் கூட வந்துட்டாங்க. பட் ஐஏஎஸும் ஐபிஎஸும் வந்து கண்டிப்பா உருவாக்குறதுக்கு யாரால முடியும்? யார் யாருக்கு போகணும்னு ஆசை இருக்கு? கை தூக்குங்க பார்க்கலாம். பரவாயில்ல, இந்த அளவுக்கு வந்தா போதும். ஏன்னா அந்த ஒரு உணர்வு வந்து கண்டிப்பா இன்னைக்கு வந்து எதை ஒண்ணு ஒன்னாலும் ஜெயிக்கிறதுக்கு கண்டிப்பா நிறைய வழிகள் இருக்கு. முன்ன காலகட்டத்திலலாம் எங்கெல்லாம் எங்க காலத்திலலாம் பாத்தீங்கன்னா இந்த கோச்சிங் சென்டர் இதுக்கெல்லாம் வந்து நம்ம எதுக்கு போகணும், என்ன ஏது, அந்த அவேர்னஸ் கொடுக்கறதுக்கு எதுக்குமே வந்து வாய்ப்பே கிடையாது. பட் இன்னைக்கு வந்து அவேர்னஸும் நாங்கள் கொடுக்குறோம், கோச்சிங்கும் நம்ம நிறைய கொடுக்குறோம். அது இல்லாமல் வெளியில நிறைய கோச்சிங் சென்டர்ஸ் இருக்கு. அது அதுக்கு வந்து அவங்களோட விடாமுயற்சியும் அந்த உழைப்பும் தான். அது இருந்ததுன்னா கண்டிப்பா யார் வேணாலும் எங்க வேணாலும் ஜெயிக்க முடியும். அதனால வெற்றி வந்து பெறுறது வந்து இன்னைக்கு இன்னைக்கு காலகட்டத்தில் காம்படிஷன் எவ்வளவு இருந்தாலும் வெற்றிக்கான வாய்ப்புகள் உருவாக்குற வந்து நிலைகள் வந்து நிறைய இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து நாங்கெல்லாம் படிக்கிற காலம் ஆர்ட்ஸ் காலேஜ்ன்றதே வந்து ஸ்டேட்லயே ஒரு ஆறு காலேஜ் ஏழு காலேஜ் தான் இருக்கும். இப்போ வந்து இன்னைக்கு வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஊருக்கு பத்து காலேஜ் இருக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து வாய்ப்பெல்லாம் வந்து நிறைய இருக்கு. அதை உபயோகப்படுத்திக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்க எங்க செல்ல வேண்டும், எந்த உயரத்துக்கு வேணாலும் செல்ல முடியும். நாம வந்து இந்த சீஃப் கெஸ்ட் வந்து கூப்பிடும்போது ரொம்ப யோசனை பண்ணி தான் கூப்பிடுவோம். என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்க வரவங்க வந்து இன்னும் ஒரு ஆயிரம் மாணவர்கள் வந்து இதுல வந்து உருவாக்க முடியுமா, அதுல வந்து நான் சொல்ற லெவல்ல ஒரு நூறு மாணவர்கள் உருவாக்க முடியுமா மாணவ மாணவிகளை, அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல இருக்கவங்கள தான் நாங்கள் கண்டிப்பா கூப்பிடுவோம். அதுலயும் இன்னைக்கு வந்திருக்க சிறப்பு விருந்தினர் வந்து அவரோட சிறப்பே வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஐபிஎஸ்ஆ இருந்து காவல்துறையில இருந்தாலுமே அவர் பேசும்போது கூட சொல்லிட்டு இருந்தாரு, அவர் பேசுறது அவர் சொல்றதுக்கு மேல எங்களுக்கு தெரியும். இன்னைக்கு தான் அவர் வந்து ரொம்ப பிஸியா இருக்காரு. அவர் எவ்வளவு மாணவ மாணவிகளை சந்திச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? ஒரு ஆயிரம் பேர் பார்த்திருப்பாரா? இன்னைக்கு இங்க வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க, ஸ்டூடெண்ட்ஸ் மட்டுமே எவ்வளவு பேர் பார்த்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏறக்குறைய பத்து லட்சம் மாணவர் மாணவிகள் மேல வந்து பார்த்திருக்கிறதா வந்து அவரு சார் சொல்லியிருக்காரு. போன ஆண்டு போன வாரம் கூட வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் பேரண்ட்ஸுக்கு வந்து மோட்டிவேஷன் வந்து அரசு விழா நிகழ்ச்சியில இருபத்தஞ்சாயிரம் பேரண்ட்ஸை வந்து மோட்டிவேட் பண்றதுக்காக அவரை ரொம்ப பர்சனலா மினிஸ்டரே கூப்பிட்டு அவரை வந்து கண்டிப்பா நீங்க வந்தாதான் இந்த வந்து இந்த நிகழ்ச்சி சிறப்படையும்னு சொல்லிட்டு அவர் அந்த அளவுக்குலாம் கூப்பிட்டு இன்னைக்கு உலகம் பூரா அவரும் போய் வந்து நிறைய வந்து வந்து மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா நிறைய வந்து இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இருந்திருக்கும், கண்டிப்பா அவரோட பேச்சை வந்து யாரும் கேட்காம இருந்திருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு இருந்ததால நம்ம வந்து பார்த்து கூப்பிட்டுருக்கோம்.
இந்த Dharmapuri மாவட்டத்தை கல்வி கோட்டையாக மாற்றி எனக்கு முன் உரையாற்றி இங்கே அமர்ந்திருக்கின்ற இந்த கல்வி குழுமத்தினுடைய தலைவர், பாசமிகு நண்பர், மரியாதை.
சம்பவம். அழைத்தவர் மேதகு மாமனிதர் அப்துல் கலாம் அவர்கள். அழைத்ததனுடைய நோக்கம், திருச்சி மாவட்டத்துல துறையூர்னு ஒரு ஊர் இருக்கா கலியமூர்த்தின்னு. ஆமா சார் இருக்கு அப்படின்னு. அதற்கு முன்னால் தான் அவரிடம் இதை அறிமுகப்படுத்தும் போது சொன்னார்களே, தமிழகத்திலிருந்து சென்று ஜனாதிபதி பதக்கத்தை பெற்றதனால் அவர் என்னையே அழைத்தார். சரஸ்வதின்னு ஒரு பெண் பிளஸ் டூல மாவட்டத்துல முதல் மார்க் வாங்கியிருக்கேன். குழந்தை திருமணம் செய்வதற்காக அந்த பெண்ணினுடைய பெற்றோர்களே ஏழ்மையின் காரணமாக தாய் மாமாவிற்கு மூன்றாம் தாரமாக முப்பது வயது வித்தியாசத்திலே பதினேழு வயது நிரம்பாத அந்த பெண்ணை நாற்பத்தி ஏழு வயதுடைய முதியவருக்கு திருமணம் செய்ய முயற்சிப்பதாக நான் அறிகிறேன். மாவட்டத்துல முதல் மார்க் வாங்கின பொண்ணு மேல படிச்சா நல்லா இருக்கும் இல்லையா, இது குழந்தை திருமணமாச்சே, அதுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு வச்சுட்டாரு. ரொம்ப கவனமா கேக்குறீங்க. இப்படியே கேட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்திற்கு நான் உங்களை என்னால் அழைத்து செல்ல முடியும். கண்டிப்பா சார்னு சொல்லிட்டு டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர்லாம் வர சொல்லிட்டு நான் போனேன். ராத்திரி எல்லாம் அழுது அழுது கண்ணு சிவந்திருக்கும் அந்த பொண்ணுக்கு. டிஎஸ்பி போய் இது குழந்தை திருமணம் சட்டப்படி தப்புன்னு ஏழ்மை தான் காரணம்னு நிறுத்திட்டாங்க அவங்களே கல்யாணத்தை. நான் போனோம்னா எந்த காலேஜ்ல நான் படிக்கணும்னு, திருச்சியில உள்ள ஒரு பெண்கள் கல்லூரி, இது போன்ற ஒரு கல்லூரியை சொல்லி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும்னு கேட்டுச்சு. அங்கிருந்தே அந்த முதல்வருக்கு தொலைபேசியில் அழைத்துக் கொண்டேன். சாயந்தரம் நாலரை மணிக்குள்ள வர சொல்லுங்க சார், இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட் அப்படின்னாங்க. அதுக்கு விரும்பாத திருமணம் பெற்றோர்களால் நிறுத்தப்பட்டது. விரும்பிய படிப்பு அப்துல் கலாம் அவர்கள் சொன்னதனால் என்னால் வாங்கி கொடுக்க முடிந்தது. அவர் என்னிடம் பேசினார், நான் முதல்வரிடம் பேசினேன். இது எதற்காக குறிப்பிட்டேன் தெரியுமா? இதோடு முடிந்திருந்தால் உங்களுக்கு நான் சொல்ல மாட்டேன். மாணவிகளே, அந்த பெண்ணிடம் நான் கேட்டேன், ஏமா உனக்காக ஜனாதிபதி பேசினாரே எப்படின்னு கேட்டேன். அதுல சார் எட்டாவது படிக்கும் போது கல்வி சுற்றுலா அழைத்துக் கொண்டு சென்றிருந்தார்கள் அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு. அப்துல் கலாம் சார் அணு விஞ்ஞானியா பேச வந்தார். கேள்வி கேட்க சொன்னார். நான் எந்திரிச்சு ஒரு கேள்வி கேட்டேன், பெண்களினுடைய முன்னேற்றத்திற்கு அடிப்படை தேவை என்ன? அவர் எஜுகேஷன், கல்வி அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்தார். அன்றைக்கு புத்தகத்தை எடுத்த நான் இன்றைய வரை நிறுத்தாம படிச்சு டிஸ்ட்ரிக்ட்ல ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன். இந்த பின்தங்கிய ஒரு கிராமத்துல இருந்து எங்க அப்பாவே படிக்க வைக்கல, எங்க அம்மாவே படிக்க வைக்கலன்னா என்ன செய்யறதுன்னு ராத்திரி பூரா யோசித்தேன் சார். என்னமா செஞ்சேன்னு கேட்டேன். யாரெல்லாம் கேள்வி கேட்டாங்களோ அவங்களுக்கு ஒரு கார்டு கொடுத்தாரு. அந்த கார்டுல அவருடைய இமெயில் ஐடி, போன் நம்பர் இருந்துச்சு. ஏழு மணிக்கு நானே பேசினேன் சார், அவரே எடுத்துட்டார் சார். நான் தான் சார் பேசினேன்னு. அத்தனை பேரும் அப்படியே ஆஃப். தன்னுடைய கல்வியை தொடர்வதற்காக ஒரு பெண்ணுக்கு ஃபயர்.
நினைத்து பாருங்கள், கல்வியை கற்றுக் கொடுப்பது மட்டும் ஒருவருடைய பணி அல்ல, கல்வி கற்க வேண்டும் என்ற ஆர்வத்தை உருவாக்குவது. The mind is not a vessel to be filled, it is a fire to be ignited. ஒரு வார்த்தையில அப்துல் கலாம் செஞ்சாரு, அந்த பொண்ணு படிச்சிச்சு. மாணவிகளே, எட்டு ஆண்டுகள் கழித்து வட அமெரிக்க தமிழ் சங்க பேரவையினுடைய விழாவிலே உரையாற்றுவதற்காக அட்லாண்டாவுக்கு சென்றேன், அமெரிக்காவில். இது போன்ற ஒரு பெரிய நிகழ்ச்சி. ஒரு பெண் மேடைக்கு சென்று ரெண்டு நிமிஷம் பேசணும் அப்படின்னு கேட்கிறேன். அனுமதி வழங்கப்பட்டது. எல்லாரும் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பெண் மேடையில வந்து நான் வந்து மைக்ரோசாப்ட்ல சத்யா நாதெல்லா கீழே வேலை பார்த்துட்டு இருக்கேன், நாலு லட்ச ரூபாய் சம்பளம், என்னுடைய கணவருக்கு என்னை விட குறைவான சம்பளம், அங்கதான் உட்கார்ந்துருக்காருன்னு சொல்லுது. கலிபோர்னியால இருந்து நானே கார் டிரைவ் பண்ணிட்டு வந்தேன். ஏன் சொல்றேன்னு கேட்கறாங்க. அடுத்து அந்த பெண் சொன்னால், ஐயா கலியமூர்த்தி அவர்களே, என்னை நீங்கள் மறந்திருக்கலாம், ஆனால் மேதகு மாமனிதர் அப்துல் கலாம் அவர்களையும் உங்களையும் என்னால் மறக்கவே முடியாது. ஏனென்றால் நான் தான் துறையூர் சரஸ்வதி என்று கூறி அடுப்படியிலே இரண்டாம் தரமாக வாழ்க்கைப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ள இருந்த ஒரு பெண்ணை அட்லாண்டாவிலே போய் நிறுத்தியது எது? பெற்றோர்களும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள் அந்த மேடையிலே. வியந்து போனேன். இதுதான் கல்வி. படித்தவர்கள், படிக்காதவர்கள், ஏழைகள், பணக்காரர்கள், உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், யாராக இருந்தாலும் ஒருவரை ஒருவர் பார்க்கும்போது கேட்கின்ற முதல் கேள்வி என்ன? பணத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் எவ்வளவு பணம் வச்சிருக்கேன்னு கேட்கிறாங்க இல்லையே. பொண்ணு என்ன படிக்கிறான், பையன் என்ன படிக்கிறான், எப்படி படிக்கிறான், என்ன படிக்கிறான் என்பதுதானே வெளியே வேற அல்ல. ஏன் ஏன் தெரியுமா?
Microbiology, T S Sarveshwari, Nutrition and Dietetics, S. Hemalatha, B S c Zoology, M. Bhuvaneshwari, M S c Botany, B S Gayatri, M S c Physics, and B. Giruva, M S c Nutrition and Dietetics.
B C A Sri Vidya, B Com T Renuka, B S c Computer Science M Asma, B S c Geology M Abhinaya, B S c Nutrition and Dietetics Sasipriya, B S c Physics D Leena, B S c Zoology R. Kavindra. B S c Botany T. Shanmugapriya. M S c Nutrition and Dietetics M. Nishalini. M S c Physics S. Aishwarya and M S c Zoology R. Yamini. B S c Nutrition Srinandini. B S c Zoology S. Saranya. M A English Sharmadi. M A History M. Jayashree. M S c Botany G. Nisha. M S c Maths K. Divya. M S c Nutrition Vinola Vincent. M S c Physics S. Shubha. All the above candidates got second rank. Now third rank holders. B A Economics B. Kokila. B A English M. Mahalakshmi. B B A P. Gavya. B Com Accounting and Finance Sub M. Shubha.